எந்த பாவத்தை பண்ணாலும் உள்ளம் உறுத்தவே உறுத்தாது. எப்படிப்பட்ட தீமைகளில் ஈடுபட்டாலும் உள்ளம் உறுத்தாது, உள்ளம் கவலைப்படாது. அதற்காக வேண்டி அல்லாஹ்விடத்துல வருந்தாது. தொழுகை விட்டிருப்பார், வாரத்துக்கு ஒரு நாள் தான் தொழ, ஜும்மாவுக்கு மட்டும் வரக்கூடியவராக இருப்பார். கரெக்டா ஜும்மா ஜும்மாவுக்கு வந்துட்டு போயிட்டே இருப்பார். சுபுஹ் இல்ல, லுஹர் இல்ல, அசர் இல்ல, ஐவேளை தொழுகை கிடையாது. அது நமக்கு உறுத்தவில்லை என்று சொன்னால் யோசித்து பார்க்க வேண்டும் சகோதரர்களே, நம்முடைய உள்ளம் இறுகி போய்விட்டது. ஒரு முஃமினுக்கு இருக்க வேண்டிய உள்ளம் நம்மிடத்தில் இல்லை. தொழுகை விடுபவர்களுக்கு மட்டுமல்ல, வார வாரம் ஜும்மாவுக்கு மட்டுமே அவர் வரக்கூடியவர்களாக இருந்தால் அவருடைய நிலை மட்டுமல்ல, ஏனைய பாவங்களை செய்கிறார். பாவத்தை செய்துவிட்டு எந்த விதமான உறுத்தலையும் அவர் காணவில்லை. உள்ளத்தில் அதற்காக வேண்டி எந்த விதமான அச்சமும் ஏற்படவில்லை. அல்லாஹ்விடத்தில் அதற்காக வேண்டி தௌபா கேட்கலை, அதற்கு அவர் தயாராக இல்லை. தான் செய்யக்கூடிய பாவத்தை பாவமாகவே கருதவில்லை என்று சொன்னால் நம்ம உள்ள செத்து போயிருச்சு, உள்ள துருப்பிடித்து விட்டது. நீங்க நபித்தோழர்கள் எல்லாம் எடுத்து பாருங்கள், ஒரு குற்றங்களை செய்கின்ற பொழுது அதற்காக வேண்டி மனம் வருந்தினார்கள். அல்லாஹ்வினால் கண்டிக்கப்படுகிற பாரதூரமான குற்றங்களை செய்த பொழுது கூட மனிதர்களின் முகத்தை பார்க்காம நபி அல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களிடம் வந்து அல்லாஹ்வின் தூதரே எங்களுக்கு தண்டனை தாங்கன்னு கேட்டாங்க. காரணம் என்ன? உள்ளம் ஹயாத்தா இருந்துச்சு. தப்பு செஞ்சாங்க, மனிதன் என்கிற அடிப்படையில் தப்பு செஞ்சாங்க. உள்ளம் ஹயாத்தாக உயிரோட்டம் உள்ள ஒரு உள்ளமாக, இறையச்சத்தால் நிரம்பிய உள்ளமாக இருந்த காரணத்தினாலதான் ரசூலுல்லாஹ்விடத்துல வந்து எங்களுக்கு தண்டனை தாங்க. இந்த உலகத்துல நாங்க அந்த தண்டனையை பெற்றுக் கொள்கிறோம், மறுமையில் அல்லாஹ் முன்னால் நாங்க குற்றவாளி ஆகிவிடக் கூடாது.